எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. Rohit Sharma Akash அம்பானியோட கார்ல போற வீடியோ ஒன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. மும்பை இந்தியன்ஸ் அணியில பிளவு இருக்கிறதா கூறப்படுற நிலையில முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மாவோட அந்த அணியின் உரிமையாளர் ஆகாஷ் அம்பானி ஒரே கார்ல சென்றது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடருக்கு முன்னாடி மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டன் பதவி ரோஹித் சர்மா கிட்ட இருந்து பறிக்கப்பட்ட ஹர்திக் பாண்டியா கிட்ட ஒப்படைக்கப்பட்டுச்சு. சோ இந்த இன்சிடென்ட் மூலமா ரோஹித் சர்மா ஹர்திக் பாண்டியா மேலையும் மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்வாகத்தின் மேலையும் அதிருப்தியில இருக்கிறதா பரவலா பேசப்பட்டுட்டும் வந்துச்சு. இதுக்கிடையில தற்போது நடந்த ஒரு ஐபிஎல் லீக் சுற்றுல ரோஹித் சர்மா ஒரு பேட்ஸ்மேனா மும்பை இந்தியன்ஸ் அணியில இடம் பெற்று இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் தொடர்ல நிச்சயமா அவர் அணி மாறிடுவார் அப்படிங்கிற செய்திகள் ரெக்க கட்டி கொடி கட்டி பறந்துட்டு இருக்கு. சமீபத்துல கூட லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணியின் பயிற்சியாளர் ஜஸ்டின் லாங்கர் ரோஹித் சர்மாவை தங்களோட அணிக்கு வர வைக்கிறது குறித்து பேசியிருந்தாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் ஏலத்துக்கு முன்னாடியே ரோஹித் சர்மாவை தங்களோட அணியில சேர்க்க டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் ஆலோசகரான சௌரவ் கங்குலி முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்பட்டுச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடருக்கு அப்புறமா அணி மாற்றம் செய்ய முடியுமா அப்படிங்கிறது தெளிவா தெரியலன்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடருக்கு முன்னாடி மெகா ஏலம் நடக்கப்பட இருக்கனால அனைத்து அணிகளும் நான்கு வீரர்களை மட்டும் தக்க வச்சுட்டு பிற வீரர்களை ஏலத்துல தான் தேர்வு செய்யணும். இதுக்கிடையில மும்பை இந்தியன்ஸ் அணி ரோஹித் சர்மாவை வேற ஒரு அணிக்கு அனுப்ப விருப்பமில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அவரோட சமாதானம் பேசவே ஆகாஷ் அம்பானி அவரோட ஒரே கார்ல பயணிச்சிருக்க கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா ஆனா ரோஹித் சர்மா ரசிகர்கள் ஒருபடி மேல போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது தொடருக்கு அப்புறம் ரோஹித் சர்மா தான் மறுபடியும் அணியோட கேப்டனா நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியா ரோஹித் சர்மா ரசிகர்கள் சொல்றது நடக்குமா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. இந்த குழப்பங்களுக்கு நடுவுல ரோஹித் சர்மா என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியல, எந்த டீமுக்கு போக போறாரு அப்படிங்கிறதும் தெரியல. அவர் எந்த டீமுக்கு போனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.